RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த Bigg Boss season nine Tamil நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்கான promo எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு தான் முதல் promo ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இவ்வளோ நாள் வந்ததை ப்ரொமோனையே சொல்ல முடியாது, ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதாவது விஜேஎஸும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பார்க்குற நம்மளும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இந்த சீசனுக்கு ஹைப் எதுவுமே கிடையாது, இந்த சீசன் ஃபிளாப் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா நான் முதல்லயே சொல்லியிருந்தாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல ஹைப் எதுவுமே கிடையாது, அதனாலேயே இந்த சீசன் செம வைரல் ஆகும், வேற லெவல்ல சம்பவங்கள் காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இறங்கின ப்ரொமோலையே Bigg Boss வீட்டையும் காட்டியிருந்தாங்க, அதுல இருக்கிற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸையும் காட்டியிருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசனோட Bigg Boss வீடு எப்படி இருக்க போகுது, இந்த சீசனோட கான்செப்ட் என்னவா இருக்க போகுது அப்படிங்கறத தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம போட்டியாளர்களும் சில பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, அது யாரெல்லாம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இன்னைக்கு இறங்கின promo வை பத்தி பாத்துடலாங்க. promo வை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே VijaySethupathi மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. அவரை பொறுத்தளவுல நயன் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள போய் நிக்கிறாரு. அதை சுத்தி தீ எரியுது. ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுத்து வீட்டை காட்டுறாரு. கேமை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொடி அசைச்சு ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல வீடை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட சீசன் செவனோட வீடோட கான்செப்ட் மாதிரியே இருக்கும். ஆனா சீசன் செவனை விட ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்குது. இதை பாக்குறவங்க என்னடா வீட்டை இப்படி காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைக்கலாம். ஆனா இது உண்மை கிடையாதுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரு வீடு கான்செப்ட்லாம் கிடையாது, ரெண்டு வீடு கான்செப்ட் தான். அதாவது விலங்குகள் வெர்சஸ் பறவை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வீடு கான்செப்ட் கொண்டு வர்றாங்க. இதுல இந்த promo ல காட்டி இருக்கிற வீடை பொறுத்தளவுல பறவைகளோட வீடா தான் கருதப்படுது. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல ஒரு கன்ஃபெஷன் ரூம்ல போய் உட்கார்றாரு. அந்த சீட்டுக்கு பின்னாடி பறக்கிற மாதிரி இரண்டு ரெக்கைகள் இருக்குது. இந்த கன்ஃபெஷன் ரூமை பொறுத்தளவுல பறவைகள் வீட்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க பயன்படுத்துறதுக்காக இருக்கிற கன்ஃபெஷன் ரூம் மாதிரியே இருக்குது. அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து வெளியாகி ரொம்பவே வைரல் ஆச்சு. அதுலயும் Bigg Boss வீடை தான் காட்டியிருந்தாங்க. ஆனா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த promo ல பார்த்த வீடை பொறுத்தளவுல ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே இன்னொரு வீடு இதை விட பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டை பொறுத்தளவுல மொத்தமா நீல நிறமா தான் இருக்குது. ரொம்பவே டார்க் ப்ளூல கொடுத்திருக்காங்க. பெட்ரூம் ஏரியாவை பார்க்கும்போது அவ்வளோ லக்ஸரியா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பெட் போட்டிருக்காங்க, அது பக்கத்திலேயே ஜக்கூசியும் இருக்குது. என்னப்பா ஜக்கூசியா? ஆமாங்க, பாத் டப்பா வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அதை சுத்தி பார்த்தோம் அப்படின்னா செவுரு எதுவாவது இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னும் கிடையாது. டிரான்ஸ்பரண்டா துணி தான் தொங்குது. எதுக்காகடா இப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் யோசிச்சு பலதர கமெண்ட்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. என்னடா இந்த சீசன் பார்க்க முடியுமாடா, எயிட்டீன் பிளஸ் தானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல கருத்துக்களை பார்க்க முடிஞ்சுச்சு. எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற போட்டியாளர்களும் அந்த மாதிரி சர்ச்சை பிரபலங்கள் தான் உள்ள வர்றாங்க. என்னதான் இருந்தாலும் இதை வச்சு என்னெல்லாம் சர்ச்சைகள் வெடிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே வீடியோல கூர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு promo ல காட்டின அந்த வீடும் ஒரு கிளாஸுக்கு பின்னாடி தெரிஞ்சு. கூர்ந்து பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது சீசன் செவன்ல ஸ்மால் ஹவுஸ்ல இருந்து எப்படி Bigg Boss ஹவுஸை பார்ப்பாங்களோ அதே மாதிரியே கிளாஸ் செட்டப் பண்ணிருக்காங்க. அதே மாதிரியே இந்த வீட்டுக்கு தனியா ஒரு கன்ஃபெஷன் ரூம் கொடுத்திருக்காங்க. அந்த கன்ஃபெஷன் ரூம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த கன்ஃபெஷன் ரூமை பொறுத்தளவுல அவங்க உட்கார்ற சேருக்கு பின்னாடி ஒரு கிரீடம் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசனை பொறுத்தளவுல சண்டைகளுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா ஏழாவது சீசன் சண்டைக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு வீடு கான்செப்ட்லாம் போச்சு, ஆனா சொதப்பிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆமாங்க, கடந்த ரெண்டு சீசனா சொதப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசனை கண்டிப்பா ஹிட் அடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே Vijay Tv தரப்புல இருந்து பல வேலைகள் போயிட்டு இருக்குது. கிரியேட்டிவ் டீமை மொத்தமா மாத்திருக்காங்க, இந்த சீசனுக்கான டைரக்டரை மாத்திருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல டாஸ்க்குகள் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதாவது லக்ஸரி ஹவுஸுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டாஸ்கை வின் பண்ணா நீங்க அங்க போகலாம், இல்லனா லக்ஸரி ஹவுஸ்ல இருக்கிறவங்க தோத்துட்டீங்கன்னா நீங்க இந்த வீட்டுக்கு வர வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட டாஸ்க்குகள் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில இந்த சீசன் செம சுவாரஸ்யமா போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்துல விஜய் சேதுபதி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லாம் மாசாதான்ப்பா பண்றாரு, ஆனா பினிஷிங்ல சொதப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போன சீசன்ல பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியும் போன சீசன்ல அவர் என்னெல்லாம் தவறுகள் பண்ணாரோ அதெல்லாம் திருத்திக்கிட்டு இந்த சீசன் செம ஃபயரா போகும் அப்படிங்கிற மாதிரி தாங்க எதிர்பார்க்கப்படுது. எதுக்காகனா சீசன் செவனை பொறுத்தளவுல சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லாத சீசன். ரெட் கார்டுலாம் தேவையில்லாம பிரதீப் ஆண்டனி கொடுத்து அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி கமல் சாரோட இமேஜே டேமேஜ் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த சீசனையும் அதே கான்செப்ட்ல தான் கொண்டு போக போறாங்க. ஆனா விஜய் சேதுபதி இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல சண்டைகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள வரப்போற போட்டியாளர்களும் அந்த மாதிரியான போட்டியாளர்களா தான் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இவ்வளவு நாள் ரூமர் லிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டோம். அதே நேரத்துல இப்போ வரைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள அஞ்சு நபர்கள் உள்ள போயிருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு ராம்போ. முதல் நபரா ராம்போ அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் உள்ள போயிருக்காரு. சத்தியமா இவர் யாரு, என்ன பண்றாரு அப்படிங்கிறது இதுவரை யாருக்குமே தெரியல. நாளைக்கு தான் அவர் யாரு அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அடுத்ததா ரெண்டாவது போட்டியாளராக உள்ள போயிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. இவங்களை பொறுத்தளவுல நம்ம ரூமர் லிஸ்ட்லயே பார்த்திருப்போம். குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல கோமாளியா வந்து கலக்கிருப்பாங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல மூணாவது போட்டியாளரா உள்ள போயிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அழுகி போன தர்பூசணிங்க. இவனை மட்டும் உள்ள கொண்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதர்னாங்க. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல எங்களுக்கு டிஆர்பி தான்ப்பா முக்கியம், அவன் கோமாளியா இருந்தா என்ன, கிறுக்கனா இருந்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மூணாவது போட்டியாளரா வாட்டர் மிலானை தூக்கி உள்ள கொண்டு போயிருக்காங்க. அடுத்த போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எல்ஜிபிடி கியூவோட ஆதரவாளர் மாலினி ஜீவரத்னமும் உள்ள போயிருக்காங்க. கண்டிப்பா இவங்களை வச்சு பல சர்ச்சைகள் Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் வெடிக்கும், Bigg Boss வீட்டுக்கு வெளியேயும் வெடிக்கும். என்னெல்லாம் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அஞ்சாவது போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மகாநதி சீரியல்ல குமரன் கேரக்டர்ல நடிச்ச கமருதீன் உள்ள போயிருக்காரு. இந்த அஞ்சு பேர் தான் இப்போதைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இந்த அஞ்சு பேர்ல ராம்போவை தவிர மீதி நாலு பேருமே நம்ம ரூமர் லிஸ்ட்ல பார்த்த நபர்கள் தான். என்னதான் இருந்தாலும் இவங்களோட கேம் பிளே எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல கிராண்ட் லான்ச்சுக்கான முதல் promo வை பார்க்கும்போது இந்த சீசனை பொறுத்தளவுல பெட்ரூமுக்குள்ளேயே ஜக்கூசியை வச்சிருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சின்னதா நீச்சல் குளமும் வச்சிருக்காங்க. அதே மாதிரியே எல்லா சீசன்லயுமே கார்டன் ஏரியால தான் சோஃபா செட்லாம் போட்டு உட்கார வச்சு புரணி பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி விடுவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால சோஃபா செட் எதுவுமே போடப்படல. வீட்டு வாசலை திறந்தாலே சோஃபா செட் தான் இருக்குது. எப்ப பேசுறதா இருந்தா எல்லாருக்கும் தெரியற மாதிரி பேசுங்கப்பா, சண்டை வரணும், ஒண்ணுமே இல்லாம ஒதுக்குப்புறமா பேசி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சோஃபா செட்டையும் எல்லாரும் எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் தெரியற மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி போன சீசனை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ரூம் வந்து லெஃப்ட் சைட்ல இருந்துச்சு. இந்த சீசனை பொறுத்தளவுல ரைட் சைட்ல வச்சிருக்காங்க. போன சீசனை பொறுத்தளவுல பாத்ரூம்குள்ள போறதுக்கு வீட்டுக்குள்ளேயே வழி இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எப்பா வீட்டுக்கு வெளியே வந்து தான் பாத்ரூம்குள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி பாத்ரூம் வாசலை வீட்டுக்கு வெளியே வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு கரையில் நல்லதுதாங்க. போன சீசன்ல எல்லாம் பாத்ரூம் ஏரியால எவன் நின்னு என்ன பேசியிருக்கான் அப்படிங்கறதே கேமரால பல இடங்கள்ல காட்டல. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அந்த தவறுகள் எல்லாம் திருத்திருக்காங்க. அதாவது எந்த போட்டியாளர் எங்க நின்னாலும் வீட்டுல எந்த மூலையில இருந்தாலும் பார்த்தா தெரியற மாதிரி தான் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க. இப்படி ஏற்பாடுகள் எல்லாமே பக்கபலமா இருக்குது. போட்டியாளர்களும் தரமான போட்டியாளர்களை உள்ள தூக்கி போடுறாங்க. தரமான போட்டியாளர்கள்னா எந்த விதத்துல சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு பெரிய அளவு பரிச்சயம் இல்லாத சர்ச்சைகள்ல பல இடங்கள்ல சிக்கின போட்டியாளர்களா உள்ள விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன்ல சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த விலங்குகள் பறவைகள் அப்படிங்கிற கான்செப்ட் ஹிட் ஆக போதா ஃபிளாப் ஆக போதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல இந்த சீசனை தொகுத்து வழங்க போற VijaySethupathi போன சீசன்ல பண்ண தவறுகளை திருத்திக்கிட்டு இந்த சீசன்ல அவருக்கு இருக்கிற பவரை யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். ஆமாங்க, வீக்கெண்ட்ல வந்து இந்த வாரம் என்னெல்லாம் பிரச்சனை நடந்துச்சோ அதெல்லாம் கரெக்டா கேட்கணும். அது மட்டும் இல்லாம அவர் கையில பவரும் இருக்குது. ரெட் கார்டு இருக்கு, எல்லோ கார்டு இருக்கு, குறும்படம் போடலாம். இதெல்லாம் போன சீசன்ல பயன்படுத்தவே இல்லை. இந்த சீசன்ல சரியான இடங்கள்ல சரியான பவரை பயன்படுத்தி அவரோட மாச காட்ட போறாரா இல்ல போன சீசன்ல மாதிரி மொக்க வாங்க போறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ரெண்டு வீடு கான்செப்ட் ஹிட் ஆகுமா ஃபிளாப் ஆகுமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.